மலக்குகளில் கிராமுன் காத்திபீன், அந்த வார்த்தைக்கு கண்ணியமான எழுத்தாளர்கள் அர்த்தம். அதாவது நம்முடைய வலதுபுறமும் இடதுபுறமும் இருக்கக்கூடிய மலக்குகளை கிராமுன் காத்திபீன் சொல்வது அவருடைய பெயர்கள் அல்ல, அது அவருடைய தன்மை. அவர்கள் மிகவும் கண்ணியமான எழுத்தாளர்கள். அவர்களில் வலது பக்கம் இருக்கிறவர் நம்முடைய தோள் புஜத்துல நாம் செய்யக்கூடிய நன்மைகளை எல்லாம் எழுதக்கூடியவர். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இடது பக்கம் இருக்கக்கூடியவர் நாம் செய்யக்கூடிய தீமைகளை எல்லாம் பதிவு செய்து விடுகிறவர். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இந்த மலக்குகளுடைய தன்மை அல்லாஹ் பாராட்டும் போது அவர்கள் கண்ணியமான எழுத்தாளர்கள் என்று வர்ணித்திருக்கிறான். ஆகவே இது அவருடைய பெயர் அல்ல. எப்படி முன்கர் நக்கீர் என்று சொல்லப்படுதோ, அல்லது ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராஃபில் இப்படிங்கிற பெயர்கள் இருக்குதோ, இந்த மாதிரியான பெயர்கள் உள்ளது இல்லை. இது அல்லாஹ் வர்ணித்திருக்கிற அவருடைய தன்மையை பற்றிய கண்ணியமான வார்த்தைகள். ஆகவே இது கிராமுன் காத்திபீன்கிறது ரெண்டு மலக்குகளுடைய பெயர்கள் அல்ல. இங்கே வலதுபுறமும் இடதுபுறமும் இருக்கின்ற மலக்குகளை கண்ணியப்படுத்தி இருக்கிற சொற்கள். அல்லாஹ் அஅலம்.